திருமண பரிகாரத்துக்கெல்லாம் வாழை மரம் வெட்டி பரிகாரம் பண்ணுறது, பொம்மைக்கு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் எப்படி வேலை செய்யும்?
பொம்மை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தத்துவ தாத்பரியம் தானுங்க. தத்துவத்துக்கும் தாத்பரியத்துக்கும் கொண்டது தான். நம்மளுடைய நம்பிக்கையில் வந்து இது ரொம்ப இருக்குது. குழந்தைங்கள்லாம் சின்ன வயசில் பொம்மையை வச்சு விளையாட்டு சாமான்களை வச்சு சமையல் பண்ணுறதெல்லாம் பார்க்குறோம். பொம்மை பைக்கு வச்சு ஓட்டுறது, பொம்மை கார் வச்சு ஓட்டுறது, பொம்மை ட்ரெயின் வச்சு ஓட்டுறது, பொம்மை ஃப்ளைட் வச்சு ஓட்டுறதெல்லாம் உண்டு. இது போல் எல்லாமே பொம்மைகளை வச்சு தான் ஓடும். பெரியவங்க கூட பொம்மைகளை வச்சு தான் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சாமி கும்பிட்றாங்களே, சூர சம்ஹாரம் பண்ணுறாங்கன்னா நிஜமான சூரனோ சூரனை கூப்பிட்டு வந்தால் வதம் பண்ணுறாங்க, பொம்மையை தான் ரெடி பண்ணுறாங்க. பங்குனி உத்திரத்துக்கு எல்லா சாமிக்கும் கல்யாணம் நடக்குது. அது உண்மையிலேயே சாமிக்காக பண்ணுறாங்க. எங்கே வருது? ஆளாக வருது, சாமியாக வருதா, இல்லை நிஜமான ஆட்களுக்கு வேஷம் போடுறாங்களா? ஆட்களுக்கு வேஷம் போட்டு சாமி மாதிரி, சிவன் மாதிரி, பார்வதி மாதிரி, முருகர் மாதிரி, வள்ளி தேவான மாதிரி, பெருமாள் மாதிரி, லக்ஷ்மி மாதிரி சாமிகளுக்கு வேஷம் போட்டு கல்யாணம் பண்ணிலாம் பண்ணுறதில்ல. சினிமாவில் தான் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் தாலி கட்டுறதை வந்து நிஜமாக அது வந்து நடிப்பு தானேன்னு தாலி கட்டுறாங்க. ஆனால் கோவில்களில் அது நடக்கிறதில்ல. எல்லாம் சிலைகளுக்கு தான் நடக்குது. சிலைகளுக்கு தான் தாலி கட்டுறாங்க. அது கூட யார் கட்டுறது? சிலை கட்டாது. அதனால் பூசாரி தான் கட்டுறாரு, குருக்கள் தான் கட்டுவார், ஐயர் தான் கட்டுறாருன்னு நம்ம பார்க்குறோம். ஆக எல்லாமே அது ஒரு தத்துவம் தானே. தத்துவம், தாத்பரியம், உளவியல் இவைகளை சேர்ந்தது தான். இதில் அறிவியலை நேராக பார்க்க முடியாது. இந்த பரிகாரத்தில் நேரடியான அறிவியல் பார்க்க முடியாது. எல்லாம் உளவியல் சார்ந்த விஷயங்கள் தான். தென் தமிழ்நாட்டில் ஒரு கோவிலில் வந்து ஒரு ஆளை பாடையில் வச்சு எடுத்துன்னு போய் புதைச்சி எடுத்துலாம் பரிகாரம் பண்ணுவாங்க. விதி சரியில்லைன்னா செத்து போன மாதிரி கணக்கு பண்ணிவிட்டு புதுசாக அவதாரம் ஏற்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. சில குழந்தைங்களுக்கு ஜாதகம் சரியில்லைன்னா கோவில்களில் ஒருத்தன் போய் சாமி இதை கொடுத்துட்டு ஒரு தவிடு தவிட தவிட்டை தான் தவிட்டுக்கு வாங்கின்னு வருவாங்க. திருப்பி அந்த குழந்தைய இவங்க மூலியமாக கொடுத்து அவங்க மூலியமாக வாங்கின்னு வருவாங்க. இப்படியெல்லாம் நடக்கிறது உண்டு. இதெல்லாம் ஒரு தத்துவம் தான். மாறினதான் ஒரு பாவனை தான், பாவனை தான். வாழை மரத்தை ஒரு பெண்ணாக பாவிச்சு அதுக்கு தாலி கட்டிட்டு வா வாழை மரத்தை உடச்சி போட்டுட்டு வெட்டி போட்டுட்டு ஒரு கல்யாணம் முடிஞ்சதாக நம்ம மனசை நம்மளே நம்பிக்கை வச்சுக்கிறது. பொம்மைங்களுக்கும் பண்ணுறாங்க. நிஜமான ஆளுங்களுக்கு பண்ணலாம். எங்களுக்கு தெரிஞ்ச வயசாக வசதி படைத்தவங்க அந்த மாதிரி நிஜமாலுமே ஒரு டம்மி கல்யாணம் ஒரு ஆளுக்கு பண்ணிவிட்டு அடுத்ததாக நிஜமான கல்யாணம் பண்ணதெல்லாம் இருக்குது. காசுக்காக பண்ணிக்கினாங்க ஒரு ஆள்.
அதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் பார்க்குறது உண்டு. அதெல்லாம் வசதி படைச்சவங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் வருது. எல்லோரும் அந்த மாதிரி பண்ணிக்க முடியுமா? பண்ணிக்க மாட்டாங்க. பண்ணிக்கிற அது என்ன என்ன அர்த்தம்? பாதுகாப்பு என்ன இருக்குது? சட்டம் என்ன சொல்லும்? சமூகம் என்ன சொல்லும்? இப்படிலாம் இருக்கு இல்லையா? அதனால் ரகசிய திருமணமாக நிஜமாலுமே ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த பெண்ணுக்கு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணி அனுப்பி வச்சுட்டு அப்புறமா நிஜ ரியலாக இன்னொரு கல்யாணம் பண்ணாதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த மாதிரியான பணக்கார குடும்பங்களில் நடந்தது நான் பார்த்துருக்குறேன். ஆக அது கொஞ்சம் விரசமாக இருக்கிறது இல்லையா? அதனால் பொம்மைகளை வச்சு பண்ணுறது, சிலைகளை வச்சு பண்ணுறது, மரங்களை வச்சு பண்ணுறது, இப்படி பாவனையா ரூபமாக ஒன்றுக்கு ஒன்றாடா வச்சு பண்ணிக்கலாம். இவ்வளோதான். இது தத்துவ தாத்பரியத்தில் அடங்கக்கூடியதாக இருக்கிறது. பலன் தருமானா அதோட தத்துவம் என்னன்னா, ஒரு தவறு, அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு பேர் தான் பரிகாரம். அந்த எண்ணம் உங்களுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட பரிகாரம் நிறைவேறும். அது இல்லாத பட்சத்தில் அது நிறைவேறாது. தாத்பரியம்னா என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, காலகாலமாக நடந்ததை வந்து நம்ம நினைவூட்டுறது தான். அந்த தாத்பரியத்தில் தான் சாமிக்கு வருஷா வருஷம் கல்யாணம் பண்ணுறது. நாத்திகனாக இருந்தால் போன வருஷம் பண்ண கல்யாணம் என்ன ஆச்சுன்னு திருப்பி கேட்கலாம், எதுக்கு அது பண்ணுறாங்க அப்படின்னு. ஒரு சம்பவம் நடந்தது, சூர சம்ஹாரம். போன வருஷம் தான் சூரனை சம்ஹாரம் பண்ணாங்களே, இந்த வருஷமே எதுக்கு சம்ஹாரம் பண்ண, அதுக்குள்ளே புது சூரன் வந்துட்டாங்கன்னா அந்த கதையை நிகழ்த்தி காட்டுறாங்க. நிகழ்த்தி நிகழ்த்தி காட்டுவது மறக்கக்கூடாது நம்மெல்லாம் வாழ்க்கையில். அசுரன்றது யார், அசுரனா என்ன தத்துவம், அந்த தத்துவத்தை எப்படி நம்ம க்ளோஸ் பண்ணுறோம், எப்படி அந்த அசுரனை அழிக்கிறோம் அப்படிங்கிறது தான் தத்துவம். இதை நான் இதெல்லாம் நம்ம வந்து கலாச்சாரத்தில் கொண்டு வந்து காலத்துக்கும் நம்ம மறக்காமல் இருக்கணும்னு செய்யப்படுறது தான் இதெல்லாம். இது வழிபாட்டு முறையில் இருக்குது. பரிகாரத்தில் ஒன்று இன்னொன்னா பாவித்து அந்த பரிகாரத்தின் அடிப்படையில் செய்வார். நிஜமாக தட்டு கொடுக்காம சும்மா தவிட்டுக்கு கா சாமிக்கிட்ட த தட்டு கொடுத்து அப்படி எடுத்து ஒரு சைக்காலஜினா த த கொடுத்துட்டு ரெண்டாவது எடுத்த மாதிரி அர்த்தமாகுது. மருமங்கல்ல பூஜைன்னு சொல்ல சொல்லுவாங்க. ஒரு முறை கல்யாணம் பண்ண முகூர்த்தம் சரியில்லாமல் போனாக்கா அதே ஆணுக்கும் பெண்ணுக்கும் திரும்ப இன்னொரு வாட்டி அவங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சு அப்படியும் பல பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவருக்கு அந்த அம்மா ரெண்டாவது பொண்டாட்டி, அவங்களுக்கு இவங்க ரெண்டாவது புருஷன் அப்படின்ற மாதிரி ஒரு உளவியல் ரீதியாக அவங்க மனசில் நம்ப வச்சு கல்யாணம் பண்ணுறது தான். ஆக பொம்மைன்னு அவ்வளோ ஈஸியாக சொல்லக்கூடாது. பொம்மை பொம்மை கல்யாணமாக இருந்தாலும் வாழை மரம் கல்யாணம் பண்ணாலும் பரிகாரம் நோக்கத்தில் கண்டிப்பாக அதெல்லாம் பலன் தர்றது உண்டு தான்.